நீங்க சறுக்கும் போதும், அவர் விரும்புகிற அளவிற்கு நீங்க இல்லாத போதும், அவர் சிநேகிதனா தாங்க இருப்பார். அதனால நீங்க எந்த சூழ்நிலையிலும் அவர்கிட்ட போறதை மட்டும் நிறுத்தாதீங்க. காட்டி கொடுக்குறான், கூட இருந்து கூடவே சாப்பிட்டு கையை பிடிச்சி காலை பிடிச்சி அவர் கூட உறங்கி அவர் கூட பயணம் செய்துட்டு இப்போ அவரை காட்டி கொடுக்குறவனுக்கு நம்ம என்ன பேர் கொடுப்போம்? துரோகி. இவன் பைபிள் என்ன உடனே அவன் இயேசுவினிடத்தில் வந்து ரபி வாழ்க, இது வேற காட்டி கொடுக்கும் போது வாழ்கன்ற பாருங்க என்று சொல்லி அவர் என்ன செய்தான்? முத்தம் செய்தான். இயேசு அவனை நோக்கி துரோகினா கூப்பிட்டாரு. நான் சொல்றேங்க, நீ வழுக்கும் போது கூட அவர் வழுக்கவே மாட்டாருங்க. Is always a good friend. சிநேகிதனே அப்படின்றார். ஆமென். எனக்கு எதிராக வந்திருக்கிறாய் என்றார். அப்பொழுது அவர்கள் கிட்ட வந்து இயேசுவின் மேல் கையை போட்டு அவரை பிடித்தார்கள். துரோகம் செய்யும் போது கூட நீங்க ஒன்றும் அவர் அப்படியெல்லாம் பண்ணி காட்டியெல்லாம் கொடுக்கல. அவருக்காக வைராக்கமாக நின்றுருக்கீங்க, குடும்பத்தை விட்டுருக்கீங்க, கல்யாணத்தை புறக்கணிச்சீங்க, சிலைகளை தள்ளினீங்க, வாழ்க்கையில் எவ்வளோ புறக்கணிச்சீங்க. நீங்க அப்படிப்பட்டவர்களே அல்ல. அப்படிப்பட்ட நீங்க ஒருவேளை அங்கங்க வழுக்குனாலும் அவர் வந்து "ஏய், துரோகி துரோகி அப்படின்னு சொல்ற கடவுள் அல்ல. அவர் கிட்ட வந்து சிநேகிதனேன்னு கூப்பிடுகிற பாசமுள்ள கடவுள். அவர்கிட்ட நீங்க நிறைய பேசணும். அவர் உங்களோடு பேசுவார். ஹalleluya. Amen.